உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் கொள்ளு இருந்தால் உடனே இதை செய்யுங்கள், கடன் பிரச்சனை கரைந்து போகும். கொள்ளு வச்சு என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மளால சமாளிக்கவே முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னா என்ன? கடன் தான். ஸோ கடன் பிரச்சனையால இன்னைக்கு நிறைய பேர் திணறிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த கடன் பிரச்சனையை நமக்கு யார் கொடுக்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கேது பகவான். நவகிரகங்கள்ல ஒருத்தவர் தான் இந்த கேது பகவான். கேது பகவானை சாந்தப்படுத்தி நீங்க கடன் பிரச்சனையில இருந்து மீளலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க ஜாதகத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள்ல ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கவர் யார் அப்படின்னா அது கேது பகவானா தான் இருக்கும். நீங்க என்னதான் கடனை வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு மனசோட இருந்தா கூட ஏதாவது ஒரு சூழ்நிலையால உங்களை கடன் வாங்க வச்சிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடன்ல இருந்து நீங்க மீண்டு வர முடியாத அளவுக்கு சிக்கல்களை உங்களுக்கு கொடுத்து நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து ஆஹ் அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட அவரை நம்ம வந்து சாந்தப்படுத்தணும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு விருப்பமான விஷயங்களை செய்யணும். அவருக்கு உகந்த ஒரு தானியம் அப்படின்னா அது வந்து கொள்ளு. நவ தானியத்துல ஒன்றாக இருக்கக்கூடியதுதான் இந்த கொள்ளு. உங்களுக்கு சயின்டிஃபிக்கா பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இதுல இருக்கு. ஸோ இதை வச்சுதான் நம்ம வந்து கடன்களை குறைக்க போறோம். இப்போ என்ன பண்ணணும், ஒரு பதினாறு நாட்கள் சரிங்களா, நீங்க காலையில சீக்கிரமா எந்திரிச்சுக்கோங்க. அந்த சூரியன் உதிக்கக்கூடிய அந்த நேரத்துக்குள்ள எந்திரிச்சு நீங்க குளிச்செல்லாம் முடிச்சிடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொள்ளு அதுக்கு முதல் நாளே வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்ப கொள்ளு பருப்பை வச்சுட்டு சூரியனை பார்த்து நீங்க நமஸ்காரம் பண்ணிட்டு இருபத்தி ஏழு தடவை நம்ம தலையை வந்து சுத்தணும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த தோஷங்கள் இதெல்லாம் இருக்கு, முக்கியமாக இந்த கிரகங்களுடைய தோஷம் இருக்கு, கிரக தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நம்மை ஆஹ் நீக்கக்கூடிய, நம்ம பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒன்றாக இது மாறும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஆஹ் நீங்க இருபத்தி ஏழு தடவை தலையை சுத்தினதுக்கு அப்புறமா கேது பகவானால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கணும் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டிட்டு இந்த கொள்ளை பறவைகளுக்கு நீங்க வந்து கொடுத்துடலாம். இப்ப நம்ம வந்து சூரிய பகவான் கிட்ட நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? சூரிய பகவான் கிட்ட வேண்டுறோம். அப்போ சூரியனுடைய வாகனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை. அந்த குதிரைக்குரிய தானியம் என்ன? நம்ம கொள்ளு தான் வந்து வைப்போம் இல்லைங்களா? ஸோ அப்போ பக்கத்துல உங்களுக்கு குதிரை ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கொள்ளை நீங்க வந்து தானமாக குதிரைகளுக்கு கொடுத்துட்டு வரும்போதும் உங்களுக்கு கடன் தொல்லை நீங்கும். இல்லைங்க குதிரையெல்லாம் நாங்கள் எங்கெங்க போய் தேடுறது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பக்கத்துல வரக்கூடிய பறவைகளுக்கு நீங்க தானமாக கொடுங்க. இதை வந்து நீங்க பறவைகளுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஆஹ் ரொம்ப ஏழை எளிய மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கேது பகவானுடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்க கேது பகவானுடைய ஆலயத்துல நீ போயிட்டு விளக்கு ஏத்தி வச்சு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்க வந்து ஏழை எளியவர்களுக்கு ஆஹ் இந்த மாதிரி தானத்தை செய்துட்டு வர்றது மூலமாக கேதுவால வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். அதே மாதிரி நீங்க கொள்ளு பருப்பை வாங்கி வேக வச்சு அதை வந்து பக்தர்களுக்கு கூட நீங்க கொடுத்துட்டு வரலாம். இதனாலையுமே உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படின்றது நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.